Hi dear brothers, good afternoon. 9ஆம் தேதி கேரளா லாட்ரி பாக்கியதாரா ட்ரா நம்பர் 6னுடைய கஸ்ஸிங் நம்பர்ஸ் வீடியோ மார்னிங் போட்டிருந்தேன் நான். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம், என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி மண்டே 9ஆம் தேதி கேரளா லாட்ரி பாக்கியதாரா ட்ரா நம்பர் 6னுடைய ஒரு சின்ன ரிவ்யூ. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0044 ரிசல்ட்டு 0044. ஆல் போர்டில் எப்போவுமே நமக்கு 2 நம்பர் மேக்ஸிமம் பாஸ் ஆகும். இந்த வாட்டி ஒரு நம்பர் தான் பாஸ் ஆகிருக்கு, 4. 4 அப்படின்னாவே பிசியில் 44 ரிசல்ட்டு. பி போர்ட்லேயும் 4 பாஸ் ஆகிருக்கு, சி போர்ட்லேயும் 4 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 4 அப்படின்னு வச்சு கிளிக் பண்ணியிருந்தோம்னா சூப்பர் WINNING. பிசியில் தனியாக 44 கொடுத்துருந்தேன், பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. நேற்றும் அப்படி தான், ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கும் ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் ஃபஸ்ட்டு ஆல் போர்டில் 4 பாஸ் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல் போர்டில் 2 4 7 9 கொடுத்துருந்தேன், 4 பாஸ் ஆகிருக்கு. 4ன்னா பிசியில் 44, அப்போ பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 4 பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 44 டபுள்ஸ் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக 77 44ன்னு கொடுத்துருந்தேன், 44 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. மேக்ஸிமம் 4 7 தான் என்னுடைய டாப் மோஸ்ட் கஸ்ஸிங் நம்பர். 84 44ன்னு கொடுத்துருந்தேன். 444 தான் மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது இந்த நம்பருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. 044 3 டிஜிட்டில் 044. எனிவே 44 444ன்னு வச்சுருந்தா பிசியில் 44 பாஸ் ஆகிருக்கும். எப்பவும் சொல்கிறது தான் ட்ரிக் நம்பர். நிறைய பேர் நம்மளுடைய சகோதரர்கள் பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க 1-2 பேர் என்ன அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ட்ரிக் நம்பர் கொடுக்குற ரைட்டு தான், ஆனால் எப்படி இருந்தாலும் 1லேருந்து 9க்குள்ளே தானே வரும். ட்ரிக் நம்பரில் 1லேருந்து 9க்குள்ளே தானே எப்படி இருந்தாலும் 3 டிஜிட் 4 டிஜிட் நம்பர்ஸ் வரும்ன்ட்டு கிண்டலாக சொல்லுவாங்க. அப்போ நான் 1லேருந்து 9க்குள்ளே நம்பர் வரிசையாக நான் கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்காம 70 44 74 44 அப்படின்னு 4 மட்டும் 5 நாள் கொடுத்து வச்சுருக்கேன், 3 7 கொடுத்து வச்சுருக்கேன், 00 கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என்னுடைய சார்ட் நான் எடுக்கும்போது இந்த ட்ரிக் நம்பர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எடுக்கிறதுக்கு 1 hour 1.5 hour ஆகும் இந்த ட்ரிக் நம்பர் எடுக்கிறதுக்கு. அதுதான் ரொம்ப கஷ்டம், மென்டல் ப்ரெஷராக இருக்கும். அப்போ அந்த ட்ரிக் நம்பரில் என்ன வருதோ நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ பாருங்கள், 70 44ன்னு கொடுத்துருக்கேன். இந்த கீழே ஒரு 0 கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த 0 மேலே மட்டும் தூக்கி 00 44ன்னு போட்டிருந்தா இன்றைக்கி மிகப்பெரிய MASS WINNING lakhs கணக்கில் போயிருந்திருக்கும். Just miss. இப்போ எனக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு கொடுக்குற நம்பர் தான் நானும் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ 044 நான் ஃபாலோ பண்ணவே இல்லை. நான் ஃபாலோ பண்ணது 444 தான் ஃபாலோ பண்ணேன். பிசியில் 44, 444ல் பிசியில் 44 தான் பாஸ் ஆகிருக்கு எனக்கும். அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கே அப்படின்றது ரொம்ப வருத்தம். இருந்தாலும் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய சகோதரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட எப்பவுமே ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னாலும் நான் உங்கள்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணவே மாட்டேன். உங்கள்கிட்ட பண்ணுற ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான். இந்த கஸ்ஸிங் நம்பர் மூலிமா நான் எடுக்க மறந்த நம்பர்ஸ் நீங்கள் எடுத்திருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சகோதரர்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நானும் அதை ஃபாலோ பண்ணுவேன், மற்றவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி ட்ரிக் நம்பரில் 0044. ஸோ 4 தான் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன். 0044 பாஸ் ஆகிருக்கு. சூப்பர் வின்னிங் இன்றைக்கி பிடிச்சிருந்துருக்கோம். ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பிசியில் தனியாக 44 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 4 பாஸ் ஆகிருக்கு. 3 டிஜிட்டில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. எனிவே 9ஆம் தேதி இன்றைக்கி பெரிய லாஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் நானும் சேர்ந்து முயற்சி பண்ணால் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பிடிக்க முடியும். அதனால் முயற்சி பண்ணுவோம். ஒரு 20% தான், மேக்ஸிமம் 80% நான் எடுத்து கொடுத்துட்டேன், இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு 20% நான் முயற்சி பண்ணோம்னா பக்காவான வின்னிங் பிடிச்சிடலாம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி பிரதர்ஸ். உடம்பு பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க. Good luck.